அவ அதுதான் சொல்கிறேன். ஏற்கனவே அந்த ரூல் தேர்ட்டி டூன்னு ஒன்றை கொண்டு வந்து சட்ட திருத்தம் மூலயமா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதை தான் நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் எதிர்த்து பதிவு செய்தோம், வழக்கு பதிவு செய்திருந்தோம். அந்த வழக்கில் தான் இது உடனடியாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற உத்தரவினை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை வழக்கறிஞர் இந்த தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் அல்லது பதவியிலே தொடர வேண்டும் என்று ஒரு சிலர் நினைப்பது தான் இந்த பிரச்சனை.
இப்ப இவங்க இருக்கிறது தற்காலிகமா.
தற்காலிகமானதுதான் இது. வந்து தேர்ந்த எங்களுடைய பதவிக்காலம் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிந்து விட்டது. ஆஸ் பர் அட்வொகேட்ஸ் ஆக்ட் வந்து எங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் முடிந்து விட்டது. ஆனால் ரூல் தேர்ட்டி டூன்னு bar council of India ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து which is illegal and unconstitutional, அதை கொண்டு அதை தான் நாங்கள் வந்து எதிர்த்து பதிவு செய்தோம். அந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்திருந்தது. ஆமாம், இவங்க தொடர்ந்து இது மாதிரி செயல்பட நாங்கள் இப்போ வைத்திருக்க கோரிக்கை என்னன்னா, இது வழக்கறிஞர்களை குழப்பத்திலும் தொல்லைக்கும் ஆளாக்கக்கூடிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் we are propose to approach the honourable Supreme Court for deliberate and wilful contempt by the